இழுத்து உழைக்க வேண்டியுள்ளது. இவையெல்லாம் குடும்ப வாழ்வு அவரிடம் எதிர்பார்க்கும் தியாகங்கள். ஆனால் உடல் வருந்தினாலும் இந்த தியாக வாழ்வு மனதை நிறைவாக்குகிறது. ஒரு தியாயின் தாயின் தியாகத்தை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. பத்து மாதம் சுமப்பது முதல் தன் உதிரத்தையே பாலாக ஊட்டி உண்பித்து வளர்த்து கண்ணயராது காத்து இறுதி வரை அன்பு செய்யும் தாயின் வாழ்வு முற்றிலுமாக ஒரு தியாக வாழ்வுதான். இந்த தியாக வாழ்வு அவளுக்கு கசப்பதில்லை, மாறாக இனிக்கிறது. பிள்ளைகளும் தியாகம் செய்ய வே- முடியும், செய்கின்றனர். தாங்கள் விரும்புவதை எல்லாம் பெற ஆசை இருந்தாலும் குடும்ப சூழலை அறிந்து வேண்டாம் என சொல்லும் பொழுது மனம் சங்கடப்படும். ஆனால் அதில் ஒரு சந்தோஷம் உண்டு. மேலும் படிக்க திறமையும் ஆசையும் இருந்தாலும் சகோதர சகோதரிகளின் நலனுக்காக வேலைக்கு சென்று அவர்களை படிக்க வைக்கும் பொழுது சுமையாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் முன்னேற்றத்தை பார்க்கும் பொழுது அவை சுகமான சுமைகளாக மாறிவிடும். எந்த குடும்பத்தையும் தாங்குவது அன்பும் தியாகமும் தான். தியாகம் செய்ய தயங்கினால் குடும்பம் களை இழந்து போய்விடும். நம் விருப்பம் நிறைவேறி நாம் உதிர்க்கும் புன்னகையை காட்டிலும் நம் தியாகத்தால் பிறர் சிரிப்பதை பார்க்கும் பொழுது கிடைக்கும் மகிழ்ச்சி.